சின்னஞ்சிறு அடி எடுத்து சின்ன கண்ணன் வருகிறான். எங்கள் கண்ணன் வருகிறான், செல்ல கண்ணன் வருகிறான். சின்னஞ்சிறு அடி எடுத்து சின்ன கண்ணன் வருகிறான். எங்கள் கண்ணன் வருகிறான், செல்ல கண்ணன் வருகிறான், செல்ல கண்ணன் வருகிறான். பின்னி பின்னியே நடந்து பாலனவன் வருகிறான். கோலமயில் சிறகணிந்து நீலவண்ணன் வருகிறான். பின்னி பின்னியே நடந்து பாலனவன் வருகிறான். கோலமயில் சிறகணிந்து நீலவண்ணன் வருகிறான். சின்னஞ்சிறு அடியெடுத்து சின்ன கண்ணன் வருகிறான். எங்கள் கண்ணன் வருகிறான், செல்ல கண்ணன் வருகிறான், செல்ல கண்ணன் வருகிறான். தண்டை சிலம்பொலிக்க அவன் தளிர் நடையில் வருகிறான். முத்துமணி ரத்தினம் அணிந்து தத்தி தத்தி வருகிறான். தண்டை சிலம்பொலிக்க அவன் தளிர் நடையில் வருகிறான். முத்துமணி ரத்தினம் அணிந்து தத்தி தத்தி வருகிறான். கன்னம் குழிய சிரித்து கொண்டு கண்மணி அவன் வருகிறான். வண்ண வண்ண உடையில் அந்த வெண்ணெய் வாயான் வருகிறான். கன்னம் குழிய சிரித்து கொண்டு கண்மணி அவன் வருகிறான். வண்ண வண்ண உடையில் அந்த வெண்ணெய் வாயான் வருகிறான். சின்னஞ்சிறு அடியெடுத்து சின்ன கண்ணன் வருகிறான். எங்கள் கண்ணன் வருகிறான், செல்ல கண்ணன் வருகிறான். சின்னஞ்சிறு அடியெடுத்து சின்ன கண்ணன் வருகிறான். எங்கள் கண்ணன் வருகிறான், செல்ல கண்ணன் வருகிறான், செல்ல கண்ணன் வருகிறான், செல்ல கண்ணன் வருகிறான்.